உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரர் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் ஒருவருடைய துக்கத்தை இயேசு சந்தோஷமாய் மாற்றினதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். இயேசு எரிகோ விட்டு புறப்படும் போது பர்த்தேமேயு என்ற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். இயேசுவும் அவருடைய சீடர்களும் அநேக ஜனங்களும் சென்று கொண்டிருந்த போது அந்த சத்தத்தை கேட்டு விசாரித்து இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். அப்பொழுது அங்கு இருந்தவர்கள் அவனை அதட்டினார்கள். இன்னும் அதிகமாய் சத்தமாய், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டான். எனக்கு அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், உங்கள் வேதனைகளை மாற்றுகிறவர், உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவர் இயேசு கிறிஸ்து இன்று உன் வீட்டிற்கு வந்திருக்கிறார், உன் அருகிலே வந்திருக்கிறார். இயேசுவை நோக்கி கூப்பிடு. அந்த குருடன் இயேசுவை நோக்கி கூப்பிட்டது போல இன்றைக்கு நீ அவரை நோக்கி கூப்பிடு. அந்த குருடன் எல்லாரிடத்துல பிச்சை கேட்டான். ஆனால் அவனுக்கு தெரியும், இயேசுவிடத்தில் பார்வை கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு கூட இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் யாரிடத்தில் சொல்வது, எப்படி என் துக்கம் மாறும், என் பிரச்சனை மாறும் என்று வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். இன்று இயேசுவை நோக்கி கூப்பிடு. இயேசு அந்த குருடனை தன்னிடத்தில் வரவழைத்து இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இயேசு உன் அருகில வந்து உன்னையும் பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? அந்த மனிதன், இயேசுவே நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கூப்பிட்டான். இயேசு அவனை பார்த்து சொன்னார், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக்கடவுது என்றார். அந்நேரமே அந்த குருடன் பார்வை பெற்று அவருடைய துக்கம் நீங்கி சந்தோஷத்தோடு இயேசுவை பின்பற்றி போனான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நேரத்திலே இயேசுவை நோக்கி கூப்பிடு. இயேசு இன்றைக்கு உன்னுடைய நிலைமைகளை மாற்றுவார், உன் கண்ணீரை துடைப்பார், உன் கவலைகளை மாற்றுவார், உன் தேவைகளை சந்திப்பார். இன்றைக்கு உனக்கு ஒரு அற்புதத்தை இயேசு செய்து உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். என்னோட கூட ஜெபிப்பீர்களா? இயேசு விசுவாசத்தோடு கூட நோக்கி கூப்பிடுங்கள். நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. பர்த்திமேயு குருடனுடைய துக்கத்தை அவனுக்கு பார்வை கொடுத்து அவன் துக்கத்தை மாற்றினது போல இன்றைக்கு ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றும், உடைய வேதனைகளை மாற்றும், அவங்க விரும்புகிற காரியத்தை நீங்கள் நிறைவேற்றும். உம்மால தான் முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே. இதோ இன்றைக்கு நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். உம்மால தான் சூழ்நிலைகளை மாற்ற முடியும், வேதனைகளை மாற்ற முடியும், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற உம்மால் மட்டும்தான் ஆகும் ஆண்டவரே. இன்றைக்கு என்னோட கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை மாற்றும், உன்னுடைய துக்கத்தை மாற்றும். உன்னுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கத்தை இன்று சந்தோஷமாய் மாற பண்ணுவார். நீங்கள் சமாதானமாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.